வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது 12 ராசி, ஒவ்வொரு ராசியிலையுமே இந்தியாவில மட்டுமே 12 கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு 2 பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி 1க்குள்ள போகலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு ராசியிலே கேது உட்கார்ந்துருக்காங்க, 7ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காங்க. ஆண்டு தொடக்கத்துல 8ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காங்க. மே மாசத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு குரு மாறிடுவாரு. 6ஆம் இடத்துல சனி இருக்காங்க. ஸோ இந்த அமைப்புல உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற கண்டிஷன்ல உங்களுக்கு பலன்கள் நிறைய பேர் சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருங்க. ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி வந்துருச்சு அப்படிங்கிறதுனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 6ஆம் இடத்து சனி ஒரு பாவ கிரகம் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்குது, அதிரி புதிரி ஒரு யோகத்தை கொடுக்கும், விஸ்வரூபம் கொடுக்கும், அள்ளி கொடுக்கும், அளப்பறையை கொடுக்கும்னு சொல்லி ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அது யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத விட எத்தனை பேருக்கு கிடைக்குங்கிறது நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ அதனால வந்து கன்னி ராசியை பொறுத்தளவு மன அழுத்தம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 இருக்கும். உங்களுடைய வயதுக்கு ஏற்ப ஒரு 15 வயசு பையனா இருக்கீங்க, ஒரு 20 வயசு பொண்ணா இருக்கீங்க, ஒரு 30 வயசு ஒரு நபரா இருக்கீங்க, எந்த வயதா வேணா இருக்கட்டும், 60 வயது நபராக கூட இருக்கட்டுமே, ஒரு 18 வருடங்களுக்கு முன்பு, நல்லா கேட்டுக்கோங்க, 18 வருடங்களுக்கு முன்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு, அதாவது முக்கியமாக ஒரு 25 வயசு கீழே உள்ளவங்களுக்கு பெருசாக இது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரிமெம்பர் ஆகாது. ஏன்னா 18 வருஷங்களுக்கு முன்பு நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தையா இருந்திருப்பீங்க. இதே உங்களுடைய வயசே 18ன்னு வைங்க, உங்களுடைய லைஃப்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய ஒரு கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். அதாவது உங்களுடைய வயசு 18ல இருந்து ஒரு 25 வயசுக்குள்ள இருக்குது அப்படின்னா உங்களுடைய லைஃப்ல இந்த ஒரு 2024ஆம் ஆண்டு என்பது என்னுடைய லைஃப்ல இவ்வளவு கஷ்டம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. லைஃப் இவ்வளோ கஷ்டமா, ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஏன் எனக்கு மட்டும்தான் இப்படிதான் வருதா, இல்லை எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த 2024 இருக்கும். இதே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி உங்களுக்கு 18 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ப்ராப்ளம் நீங்கள் அட்டன் பண்ணி ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக கஷ்டம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2024 இருக்கும். இதே உங்களுடைய வயசு ஒரு 55 60 வயசுன்னு வைங்க, உங்க லைஃப் டைம்ல நீங்க இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டீங்க, எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டீங்க. அதையெல்லாம் தாண்டி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக கடுமையான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த 2024 இருக்குது. ஸோ நீங்க எந்த ஏஜ்ல இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா பெண்ணா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இங்க 6ஆம் இடத்துல சனி வந்துட்டாரு, அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்பி தேவையில்லாம பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அல்லது பெரிய லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகளை வந்து எடுத்து மாட்டிக்காதீங்க. நிறைய பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த 2024 அப்படிங்கிறது இருக்குது. சார் அப்படி பிரச்சனையே இல்லை அப்படின்னா சர்வ நிச்சயமா உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுடைய எல்லாருடைய ஜாதகமும் நல்ல ஒரு சுப பலன் கொண்ட ஜாதகமா இருக்கும், உங்களுடைய ஜாதகத்தையும் சேர்த்து. அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த 2024 அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களை பொறுத்தளவு ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டாக இருக்கும். ஆனா அது 95% நபர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இல்லை. சரி, எதிரிகளை தாண்டி அவங்களை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிரும், வர வேண்டிய பணம் வந்துடும், கல்யாணம் சுமூகமா நடந்துரும், குழந்தை பிறப்பு ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி என்ன விதமா நீங்க பாசிட்டிவான பலன்கள் வேற பதிவுகள் நீங்க கேட்டிருந்தாலுமே தயவு செஞ்சு அது எல்லாம் 95%க்கு மேல அந்த மாதிரி வந்து பாசிட்டிவா இருக்கிறதுக்கு ஒரு அமைப்புல இந்த 2024 சர்வ நிச்சயமா இல்லை. அதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனா வந்து பார்த்தீங்கன்னா கடகம் ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி சிம்ம ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்களோ அதே அளவுக்கு அதுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2024 அப்படிங்கிறது இருக்கும். அட்டன் பண்றது கஷ்டமா தான் இருக்கும், இதுதான் உண்மை. அது வந்து எல்லா வகையிலையுமே இருக்கலாம். அது திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஆகட்டும், அல்லது கடனை வந்து அடைக்கவே முடியாம கஷ்டப்படுறதாகட்டும், சரிங்களா, புதிய கடன்கள் வருவதாக இருக்கட்டும், வேலையில பிரச்சனையா இருக்கட்டும், தொழில பிரச்சனையா இருக்கட்டும். ஸோ எல்லா வகையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிவாளம் வந்து பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்குது. நீங்கள் வந்துட்டு முன்னாடி போக போறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிவாளம் என்ன பண்ணோம்னா உங்களை பிடிச்சி இழுத்து நிறுத்தி வச்சிடும். கம்முன்னு இரு, இங்கே நில்லு, எங்கே ஓடுற அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைக்கக்கூடிய அமைப்புல தான் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது, சரிங்களா. இதுல பிளஸ்ஸான விஷயம் என்ன அப்படின்னா குரு பார்வை உங்களுக்கு மே மாதத்துல இருந்து கிடைக்க போகுது. ஸோ குரு பார்வை கிடைக்கிறதுல பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா குரு உங்களுக்கு பாதகாதிபதி தான், மாற்று கருத்து இல்லை. அவர் பாதகத்தை பண்ணுவார், அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த பாதகத்தை பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாச்சு நல்லது பண்ணிடுவார். சப்போர்ட்டும் அதுதான் பண்ணுவாரு. அந்த சப்போர்ட் பண்ணும்போது நீங்க கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கக்கூடிய தருணத்துல அதை வச்சே பிரச்சனையும் கொடுப்பார். ஸோ அப்போ என்ன ஆகும்னா கெட்ட பேர் கிரியேட் ஆகும். ஸோ அதனால வந்து ஸ்டார்டிங்ல கிடைக்கிற அந்த சப்போர்ட்டை கரெக்டா யூஸ் பண்ணிக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உன்னதமான ஒரு காலமாக இருக்கும். பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் சூப்பரா இருக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல எந்த ஒரு நல்லதும் நடக்கலையே அப்படிங்கிற நிலை மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட கால கனவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கை கூடும். பூர்வீக சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ பிளஸ்ஸான விஷயங்கள் நிறைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. ஆனால் வந்து அந்த ராசியில உட்கார்ந்துருக்கக்கூடிய கேது, ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனக்கவலை, ஒரு மனோபயம், ஒரு மனக்குழப்பம், மன உளைச்சல், இது மாதிரியான எல்லா விதமான மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல தனிமையை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது, சரிங்களா. அதே சமயம் திருமண வாழ்வில் இது பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆல்ரெடி திருமண வாழ்வில் பிரச்சனையா இருக்குன்னா அந்த பிரச்சனையை இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் செஞ்சு விட்டுரும், சரிங்களா. குழந்தை பிறப்பு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கக்கூடிய பட்சத்துல சிலருக்கு செயற்கை முறையில குழந்தை பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்றீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலமா இருக்கும். ஆனா ரொம்ப முக்கியம், அந்த ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்துக்கும் மேட்ச் ஆகி வரணும். வந்துச்சுன்னா தான் அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இல்லை அப்படின்னா அது வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால ராசி பலன் எல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவை எடுக்கவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாம் அதிபதி நான்காம் அதிபதியான குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்றாரு. இது வந்து பொருளாதார மேன்மையை கொடுக்கும். ஆனா அந்த பொருளாதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்வதற்குள், அதாவது அந்த உங்களுக்கு வர வேண்டிய அந்த ஒரு பொருளாதாரத்தை நீங்க ரிசீவ் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். நம்பர் 1. கிடைச்சதுக்கு அப்புறமா அதை சரியா பயன்படுத்த முடியாதபடி பிரச்சனையும் கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ இந்த காசை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாட்டுக்கிறது இல்லை. அந்த காசை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அலக்கழிச்சு தான் கொண்டு வந்து கொடுக்கும், ஈஸியெல்லாம் கிடைக்காது. கிடைச்சதுக்கு அப்புறம் அதை கரெக்டாக பயன்படுத்த விடாது. எந்த ஒரு விஷயத்துக்காக அந்த காசு நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பிளானை டோட்டலாக சொதப்பி வேற உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத அல்லது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயத்துல போயிட்டு உங்களை செலவு செய்ய வச்சிரும். ஒரு பக்கம் உங்களுக்கு வளர்ச்சியும் இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த வளர்ச்சியை விட 3 மடங்கு பிரச்சனை இருக்குது. சுய ஜாதகத்துல இதை தாண்டி நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது, யாருக்கு கிடைக்கும், அதை எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சுன்னா don't worry. பகுதி 2ல உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்ல போறேன். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து கையில வச்சுக்குவாங்க. ஸோ பகுதி 2க்குள்ள போகலாம். பகுதி 2 பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்க ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 100% நல்லது, 150% கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா 150%, அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்க நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து 200% உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், 50% தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் 200% இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை 50%, கெடுதல் 100% கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்துலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 200% கெடுதல், 100% நன்மை. அதாவது இங்கே சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா 100% நன்மைகளையும் கொடுத்து 200% கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியாக பலன், அசுபகிரகங்கள் தனியாக பலன். இங்கே எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரே நல்லது பண்ணுவார், அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்கவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியா கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 300% நல்லது பண்ணும், 300% கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா 300% நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் 3 மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது, யார் இருந்தாலுமே அங்கே கெடுதல் அப்படிங்கிறது 3 மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பார்த்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து 300% கெடுதல் கொடுக்கும். Which means 3 மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும். இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல 3 மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, சனி கேது சேர்ந்து இருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே 3 மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி 3ங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி 3க்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே 12 லக்னம் இருக்குது, 12 லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம் வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம் அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம் தனிமை கொடுக்கும், இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம் பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம் தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம் நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம் திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம் நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.